Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு மூணு roll basket தான் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நார்மல் ரன்னிங் wire basket தான். மூணு ரோலுமே வந்து வேறு வேறு கலர், சரிங்களா? ஒரு ரோல் வந்து ப்ரௌனு, ஒன்று வந்து க்ரீனு, ஒன்று வந்து ஆரஞ்சு கலரு. இது போல் ரோலில் இருக்கும் இல்லைங்களா ஒயரு, அதை வந்து நம்ம வந்து இது போல் ஒரு பேப்பர் ரோலில் வந்து சுற்றி வச்சுக்கலாம், சரிங்களா? இதில் ஒவ்வொரு ஒயர்லையும் வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போது ஆரஞ்சு கலர் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கலராக எடுத்துக்கிறேன். செகண்ட் கலர் வந்து க்ரீனு, தேர்டு வந்து ப்ரௌன், சரிங்களா?
இப்போது ஆரஞ்சு கலரில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அடியில் பத்து ஒயர் கட் பண்ணிக்கணும். க்ரீன் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா அதே எட்டு அடியில் பன்னெண்டு ஒயரு, ப்ரௌன் கலர்லேயும் வந்து பன்னெண்டு ஒயரு. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு ஒயர் நம்ம கட் பண்ணிக்கணும். பாருங்கள், ஒரு ஒரடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு அடியில் ஆரஞ்சு கலரில் பத்து ஒயர் கட் பண்ணிக்கணும்.
இப்போ நான் வந்து எல்லா ஒயரையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா?
இப்போ பாருங்கள், நான் வந்து ஒயர்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு பேஸ் போட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஆரஞ்சு கலர் ஒரு ஒயர் எடுத்துக்கலாம். அதை வந்து ஈக்குவலாக மடிச்சுக்கிறேன். ஒயர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், எட்டு அடி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால அதை வந்து ஒரு ஈக்குவலாக மடிச்சுட்டு இப்போ இந்த இடம் வந்து ஈக்குவலாக இருக்குது. பேஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் தான் நான் வந்து எடுக்க போகிறேன். ஸோ ஒரு க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். இப்போ க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. அது இந்த இடத்துல வச்சுட்டு எந்த இடத்துல முடியுதோ அதில் வந்துட்டு அப்படியே ஈக்குவலாக வந்து நம்ம மடிக்கணும். ஒயரெல்லாம் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும், ஏன்னா எட்டு அடி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, கிராஸ் கட் கூடைக்கு எடுத்த போல். இப்போ வந்து இந்த இடத்துல முடியுது, அதுக்கு ஒரு விரல் வந்து கம்மியாக முடிச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ நார்மல் நாட்டு நம்ம போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்துட்டு பேஸ் போடுறதுக்கு நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுவோமோ அதே போல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கோம். அடுத்ததாக வந்து ரெண்டு ப்ரௌன் கலர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எடுத்து இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணணும். பேஸ் எப்படி போடுவோமோ அதே போல் தான். இப்போ மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து ப்ரௌன் கலர் ஒயர் வந்து நான் ஈக்குவலாக மடிச்சிருக்கேன். அதை வந்து இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து ரெண்டு ப்ரௌன் கலர் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பன்னெண்டு ஒயரு. அதில் நாலு ஒயரை நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். நம்ம இந்த கூடைக்கு வந்து இது போல் பேட்டர்ன் தான் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணணும், சரிங்களா? இப்போ ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நம்ம மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு எப்போதும் பார்ப்போம் இல்லைங்களா, அதே போல் பார்த்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு ஜாயின் பண்ணோம். அடுத்ததாக ரெண்டு ப்ரௌன் கலர் ஒயர் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். பன்னெண்டு ஒயர் க்ரீன் கலரில் கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் நாலு ஒயரை ஈக்குவலாக மடிச்சுட்டு இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போது இதை வந்து ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு க்ரீன் கலர் ஒயரை இதில் ஜாயின் பண்ணுறேன் நான். நாலு க்ரீன் கலர் ஒயர் நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு ப்ரௌன் கலர் ஒயர் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் நாலு ஆரஞ்சு கலர் ஒயரு, அப்புறம் பார்டர் மாதிரி வந்து நம்ம வந்து ப்ரௌன் கலர் யூஸ் பண்ண போகிறோம். நாலு ஆரஞ்சுக்கு அப்புறம் ரெண்டு ப்ரௌனு, அதுக்கப்புறம் நாலு க்ரீனுக்கு அப்புறம் ரெண்டு ப்ரௌனு, அடுத்து நாலு ஆரஞ்சு. இது போல் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். நான் வந்து இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த எல்லா ஒயருமே நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஆரஞ்சில் ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் ரெண்டு ப்ரௌனு, அப்புறம் நாலு க்ரீனு, அப்புறம் ரெண்டு ப்ரௌனு, அப்புறம் நாலு ஆரஞ்சு, அப்புறம் ரெண்டு ப்ரௌனு, அப்புறம் க்ரீனு, அப்புறம் ஆரஞ்சுன்னு கடைசியாக முடிக்கிறதும் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆரஞ்சில் முடிச்சிருக்கேன். டோட்டலாக வந்து நம்ம முப்பத்தி நாலு ஒயர் கட் பண்ணோம். ஆரஞ்சில் வந்துட்டு பத்து ஒயர் கட் பண்ணோம். ப்ரௌன் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு ஒயரு, அதே போல் க்ரீன் கலர்லையும் வந்து பன்னெண்டு ஒயர் நம்ம கட் பண்ணோம். ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ இந்த ரன்னிங் ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அளவாக வச்சு கட் பண்ணி விடலாம். ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து கட் பண் மடக்கணும் இல்லைங்களா, அந்த ஒயரை அளவாக வச்சு ரன்னிங் ஒயரை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு லைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். எப்போதும் நம்ம பேஸ் போடுவோம் இல்லைங்களா, அதே தான் பேட்டர்ன் மட்டும் இது போல் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கணும், சரியா? இப்போ இந்த லைன் வந்து நமக்கு நடு லைனு. இதுக்கும் இந்த சைடு ரெண்டு line green colour running wire வச்சு போடணும். அதே போல் இந்த சைடு வந்து ஒரு லைன் வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். சைடில் இருக்கிற க்ரீன் இருக்கு இல்லைங்களா ஒயரு, அதை வந்து அளந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்துட்டு மடக்கிட்டு ரன்னிங் ஒயருக்கு வந்து நம்ம மடக்குவோம் இல்லைங்களா செகண்ட் லைனுக்கு. ஸோ அது மடக்கிட்டு ஃபஸ்ட் லைன் வந்து நம்ம இதான் நடு லைனாக, ஸோ நம்ம அடையாளத்துக்காக நாட் போட்டுடலாம். ஸோ இப்போது இந்த side green colour running wire வச்சு ரெண்டு லைன் போ பின்ன போகிறேன். அதே போல் இந்த சைடு ஒரு லைனு. நம்ம எப்போதும் பேஸ் போடுற மாதிரி நான் வந்துட்டு பின்னிட்டு காட்டுறேன். க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு மொத்தம் நாலு லைன் நமக்கு வரணும். ஸோ வந்து ஒரு லைன் போட்டோம், இன்னும் மூணு லைன் வந்து நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரியா? இப்போ பாருங்கள், க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நாலு லைன் நான் பின்னிட்டேன். நம்ம வந்து நடு லைன் சொல்லிட்டு இங்கே தான் நாட் போட்டிருந்தோம் ரெண்டாவது ஒயரில். அதுக்கும் இந்த சைடு ரெண்டு லைனும் இந்த சைடு ஒரு லைனும் பின்னிட்டேன். டோட்டலாக வந்து க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நாலு லைன் பின்னியாச்சு. அடுத்து வந்து நம்ம ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ரெண்டு லைன் பின்னணும் பேஸில். இந்த சைடு ரெண்டு லைனும் இந்த சைடு ரெண்டு லைனும் ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். இப்போ சைடில் இருக்க ஒயரை அளந்துட்டு அப்படியே கண்டினியூவாக வந்து ரெண்டு லைன் வந்து நம்ம பின்னிடணும். அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலர் இருக்குது இல்லைங்களா, ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் வச்சு, அதாவது ப்ரௌன் கலரில் ரெண்டு லைன் பின்னதுக்கு அப்புறம் ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் வச்சு மூணு லைன் பின்னணும். இந்த சைடு மூணு லைனு, இந்த சைடு மூணு லைனு. ஸோ எல்லாமே போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ ஆல்ரெடி வந்து நீங்கள் பேஸ்கெட் நிறையவே போட்டிருப்பீங்க நம்ம சேனல் பார்த்து. ஸோ வந்து நான் பேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த சைடு ப்ரௌன் கலர் ரன்னிங் வச்சு ரெண்டு லைனு, இந்த சைடு திருப்பி வச்சு இந்த சைடு ரெண்டு லைன் பின்னிட்டு அதுக்கப்புறம் மூணு லைன் வந்து ஆரஞ்சு கலர் ரன்னிங் வச்சு பின்னணும். ஸோ நான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரியா?
இப்போ பாருங்கள், நான் வந்து பேஸ் வந்து ஃபுல்லாகவே பின்னி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பதினாலு லைன் போட்டிருக்கோம். நடுவில் வந்து நாலு லைன் வந்து க்ரீன் கலரில் போட்டிருக்கோம். இந்த சைடு வந்து மூணு கலர் ஆரஞ்சு, அப்புறம் ரெண்டு கலர் ப்ரௌனு, அதே போல் இந்த சைடும் போட்டு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பேஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு வந்து பேஸ் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தென்னங்குச்சி இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு ஒரு லைன் விட்டு ஒரு லைனும் சரி, எல்லா லைன்லையும் சொருக்கிறா இருந்தாலும் சரி நீங்கள் வந்து சொருகி விட்டுக்கலாம். நான் வந்து சொருகலை. இப்போது இது பேஸ் வந்து நம்ம முடிச்சாச்சு, பதினாலு லைன் முடிச்சாச்சு. இப்போ ப்ரௌன் கலர் இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. நான் இந்த பேஸ்கெட்க்கு வந்துட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். இந்த பேட்டர்னுக்கெல்லாம் வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் நிறையவே பேஸ்கெட் போட்டுட்டோம். பேசிக் மாடலாக இருக்கட்டும், ரெண்டு ரோலாக இருக்கட்டும், த்ரீ ரோல் basket கூட நம்ம போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வந்து நிறையவே வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ பார்த்து பேஸ்கெட் போட்டிருப்பீங்க. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இது வந்து ரொம்ப லென்த்தியாக கொடுக்கல, ஷார்ட்டாகவே நான் சொல்கிறேன். இப்போ ஒரு சுற்று வந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக ஒயர் விட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ரெண்டு லைன் பின்னணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போடணும். நான் ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? ஒரு சுற்று ஃபுல்லாகவே வந்து ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம பின்னிட்டு வந்துடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஒரு சுற்று வந்து நான் பின்னிட்டேன். இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன், ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போடலாம். சின்னதாக நம்ம ஒயர் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம பின்னிட்டு வந்த லைனில் வந்து சொருகி விட்டுருவோம். ரெண்டு மூணு நாட்டுக்கு வந்து சொருகி விட்டுருவோம். சொருகிட்டு இப்போது வழக்கம் போல் இதை வந்து லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இடத்த தூக்கி விட்டுக்கோங்க. ஏணிப்படி முடிச்சு ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய பேஸ்கெட்டில் போட்டிருக்கோம். இப்போ இது வந்து ரன்னிங் ஒயர் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு கொண்டு வந்துடுங்க. பட் இந்த மாதிரி பெரிய கூடையெல்லாம் போடும்பொழுது நீங்கள் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு போட்டிங்கன்னா ஃபினிஷிங் ரொம்பவே அழகாக இருக்கும். பிகினராக போடும்பொழுது வேணால் நம்ம வந்துட்டு ஏணிப்படி முடிச்சு இல்லாமல் போடலாம். ஸோ இது மூலம் போடும்பொழுது நீங்கள் வந்து ஏணிப்படி முடிச்சோடய போடுங்க, சரிங்களா? அப்போ தான் இந்த பாக்ஸ் டிசைன்லாம் பார்க்க அழகாக இருக்கும். இது போல் போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். ஒரு டூ டைம்ஸ் ட்ரை பண்ணிங்கனாலே போதும், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஒவ்வொரு லைன்லையும் போடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரன்னிங் ஒயர் வந்து பேக் சைடில் இருக்குது, சரியா? இப்போ வந்துட்டு ஒரு சுற்று ஃபுல்லாக ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயரை வச்சு பின்னிடணும். பின்னிட்டு இதே போல் ஏணிப்படி முடிச்சு போட்டு ப்ரௌன் கலர் ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக வந்துட்டு க்ரீன் கலரோ இல்லை ஆரஞ்சு கலரோ, நான் வந்துட்டு ஆரஞ்சு கலர் போடுறேன். ஆரஞ்சு கலரில் நாலு லைன் போடணும். அப்புறம் ரெண்டு லைன் வந்து ப்ரௌன் கலரில் போடணும். அப்புறம் நாலு லைன் வந்து ஆரஞ்சு க்ரீன் கலரில் போடணும், சரியா? இதே போல் நம்ம வந்து மாற்றி மாற்றி போடுற மாதிரி இருக்கும். நான் வந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன்.
இப்போ இது வந்து பின்பக்கம் இருக்கா, அப்படியே பின்பக்கமாகவே கொண்டு வந்து இப்போ அடுத்த லைனில் ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு இந்த ப்ரௌன் கலர் ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுடணும். கட் பண்ணி விட்டுட்டு சொருகி விட்டுருங்க. சரியா? நான் அந்த இடத்துல காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் சப்போஸ் நீங்கள் பார்த்து போடுற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்து இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்க, ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ரெண்டு லைன் பின்னிட்டேன். பின்னிட்டு ஏணிப்படி முடிச்சும் போட்டுட்டேன். இப்போது ரெண்டு லைன் பின்னதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒயர் விட்டு ப்ரௌன் கலர் ஒயரை கட் பண்ணி விட்டுடலாம். இந்த ஒயரே நம்ம வந்து சொருகி விட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு முடிச்சுக்கு வந்து நீங்கள் சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அடுத்ததாக வந்து ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு சொருகிக்கலாம். இன்னும் நான் ரெண்டு நாட்டுக்கு சொருகி விட்டுருவேன். இப்போ இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். சரிங்களா? இப்போ இதே போல் ஏணிப்படி முடிச்சு போட்டு நாலு லைன் வந்து ஆரஞ்சு கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு லைன் வந்து ப்ரௌன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். அதுக்கப்புறம் க்ரீன் கலரு நாலு லைன் வந்து பின்னணும். இதே போல் நம்ம மாற்றி மாற்றி பின்ன வேண்டியது தான். ரெண்டு லைன் முடிச்சதுக்கப்புறம் இப்போ நான் கட் பண்ணி விட்டேன் இல்லைங்களா, கட் பண்ணி சொருகினேன் இல்லைங்களா, அதே மாதிரி நீங்களும் சொருகி விட்டுக்குங்க. சரிங்களா? பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இந்த பாக்ஸ் டிசைன் மாதிரி வரும் நமக்கு. சரியா? சரி, நான் வந்துட்டு ஹைட்டு வந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ஹைட் இந்த அளவு பின்னியிருக்கேன். இன்னுமே வந்து நமக்கு வந்து ஒயர் இருக்குது. ஸோ வந்து நம்ம சொருகிறதுக்கு வந்து ஒரு இந்த அளவு இருந்தால் போதும். ஸோ வந்து இதுக்கப்புறமும் வந்து நம்ம நாலு லைன் பின்னலாம். நான் வந்து பின்னிட்டு காட்டுறேன். இந்த அளவு வந்து வந்திருக்கு. சரிங்களா? நாலு லைன் வந்து ஆரஞ்சு, அப்புறம் ரெண்டு லைன் வந்து ப்ரௌனு, அப்புறம் நாலு லைன் வந்து க்ரீனு. அது போல் நான் மாற்றி மாற்றி பின்னியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். சரிங்களா? நம்ம வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடக்கி சொருகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா?
இப்போ பாருங்கள், கூட வந்து ஹைட்டில் வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஒயர்ஸ்லாம் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இருக்க ஒயர் எல்லாமே வந்து நம்ம சொருக வேண்டியதான். லாஸ்ட்டாக வந்து ப்ரௌன் கலரில் வந்து மூணு லைன் போட்டு முடிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளோட மடங்கிடும். அந்த சைடில் மட்டும் நான் சொருவியிருக்கேன் பாருங்கள். ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடங்கிடும், ரெண்டு லைன் வந்து வெளியில் தெரியும். அதனால் இப்போ இப்போ எப்படி சொருகிறது அப்படின்னா, இப்போ பார்த்திங்கன்னா இந்த நாட்லேருந்து ஒயர் வந்திருக்கு. இந்த லைனை விட்டுட்டு இந்த லைனில் நம்ம சொருகணும். அப்போ தான் ஒரு லைன் வந்து நமக்கு உள்ளுக்குள்ளே வந்து மடங்கி சொருகும். சொருகிட்டு ஒரு ஒரு அஞ்சாறு முடிச்சுக்கும் சொருகலாம். இல்லை இருக்கிற ஒயர் எல்லாமே நீங்கள் சொருகிறா இருந்தாலும் சொருகிடலாம். ஒயரு கடைசியாக போட்டிருக்கேன் இல்லைங்களா ப்ரௌன் கலர் லைனு, அது அப்படியே உள்ளுக்குள்ளே மடங்கிடும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் தான் வெளில தெரியும். இந்த சைடில் மட்டும் நான் சொருகியிருக்கேன். ஸோ இது ஃபுல்லாக வந்து நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கப்புறம் சொருகினதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒயர்ஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு நம்ம handle தான் போடணும் பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும். சரியா?
இப்போ பாருங்கள், இந்த basket வந்து நான் வந்து ஃபுல்லாகவே பின்னிட்டு ஒயர்ஸ் எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே வந்து சொருகி எக்ஸ்ட்ரா ஒயர்ஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இனிமேல் இந்த பேஸ்கெட்க்கு வந்து நம்ம வந்து handle தான் போடணும். இப்போ இந்த basket போட்டுட்டு எனக்கு வந்து இந்த அளவு வந்து ஒயர் வந்து பேலன்ஸ் இருக்குது. க்ரீனில் மட்டும் கம்மியாக இருக்குது, ஆரஞ்சும் சரி ப்ரௌனும் சரி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வச்சு நான் வந்து handle போட போகிறேன். நீங்கள் வந்துட்டு த்ரீ கலர்லேயும் போடலாம், இல்லை ரெண்டு கலர் யூஸ் பண்ணியும் இதுக்கு வந்து நீங்கள் handle போடலாம். சரிங்களா?
இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ஹேண்டிலும் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். நாலு ஒயர் handle தான் போட்டிருக்கேன். இந்த handle எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ என்னோடய சேனலை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். எனக்கு வந்து இந்த basket போட்டுட்டு எனக்கு வந்து ஃபுல்லாகவே எல்லா ஒயருமே காலி ஆகிடுச்சு. சரிங்களா? மூணு ரோல் எடுத்தோம் இல்லைங்களா, ஃபுல்லாகவே காலி ஆகிடுச்சு. உள் ஒயருக்கு சில இடத்துல ஒயர் பத்தலை. ஸோ வந்து ஒயிட் கலர் ஒயர் வந்து சில இடத்துல எடுத்திருக்கேன் நான். சரிங்களா? ஹேண்டிலுக்கு மட்டும். இது ஹேண்டிலோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அடியில் நாலு ஒயர் எடுத்திருக்கேன். உள் ஒயர் பார்த்தீங்கன்னா ஏழு ஒயர் கொடுத்துருக்கேன் நாலே முக்கால் அடியில். அப்போ தான் வந்துட்டு நல்ல ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாக நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ பேஸ்கெட்டும் சரி ஹேண்டிலும் சரி ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த basket வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.